வணக்கம். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பாடல் ஒன்று. பொம்ம பொம்ம தா தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜன் கரே உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. திம்மிக்கிடுகிட திம்மிக்கிடுகிட திக்குத்தாள திம்மிக்கிட தாகிடுத தாகிடுத தாள தவோடு தாம். திம்மிக்கிடுகிட திம்மிக்கிடுகிட திக்குத்தாள திம்மிக்கிட தாகிடுத தாகிடுத தாள தவோடு தாம். ஊத்தமித்த நாக்கு தெமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂ ಪಾಜಿதி ಅಗೇ நாம் சதுர் கணராஜா. தாள மந்திர பகுத் சாம்சுரமண்டலகி சுரபாஜா. பொம்ம பொம்ம தா தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜன் கரே உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. வேணுவாசரே அமிர்த குண்டலக்கி தரிக்கிருகிட தாரிக்கிருகிட தவால்கஜ. வேணுவாசரே அமிர்த குண்டலக்கி தாரிக்கிருகிட தாரிக்கிருகிட தவால்கஜ. நாரத தும்புரு வைணவ ஜாகே நாரத கணமே உவசர்க. நாரத தும்புரு வைணவ ஜாகே நாரத கணமே உவசர்க. திம்மிக்கிடுகிட திம்மிக்கிடுகிட திக்குத்தாள திம்மிக்கிட தாகிடுத தாகிடுத தாள தவோடு தாம். ஊத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. ಅವರು ವಾಸುವೆ ಕರಂ ಪಾಜಿದಿ திருமி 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 மிருதங்கா. ಅವರು வாசுவே கரம் பாஜிதி திருமி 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 மிருதங்கா. நவாபு சாரங்கி சிதாரி கிணரி ಅವರು வாசுகை முகர் சிங்கா. நவாபு சாரங்கி சிதாரி கிணரி ಅವರು வாசுகை முகர் சிங்கா. பொம்ம பொம்ம தா தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜன் கரே உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உத்தமித்த நாக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. விநாயகர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.